என் தந்தையார் அவர்கள் ஜோதிடம் சொல்கிற பொழுது ஏதாவது அசுப செலவுகள் என்றுதான் குறிப்பிடுவார். 8ஆம் இடத்து சம்பந்தப்படுகிற தசாபுத்தி காலங்களில் அல்லது 12ஆம் இடம் சம்பந்தப்படுகிற தசாபுத்தி காலங்களில் வீண் விரயங்கள் வருகிறது என்பதை கூட அசுப செலவுகள் காத்திருக்கிறது, கொஞ்சம் பொறுமையாக போங்க, வண்டி வாகனங்களில் கவனமாக இருங்க, மருத்துவ செலவுக்கு உரிய வகையில் காப்பீடு இது மாதிரி எல்லாம் எடுத்துக்கங்க அப்படிம்பார் என்னுடைய தந்தையார். திருமண காலகட்டத்தில் அவங்களுக்கு தன்னுடைய இனம் விட்டோ மதம் மாறியோ திருமணம் செய்கிற ஒரு அமைப்பு இருந்தால் உங்களுடைய மகனோ மகளோ யாரையாவது உள்ளத்தில் விரும்பி இருந்தால் அவர்கள் நினைத்தவாறு திருமணம் நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரே உறவு முறையில் அல்லாமல் இது மாதிரி மாறி நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அவங்களுடைய உள்ளத்தையும் நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், தெரிந்து கொள்ளுங்கள் என்பார். அதே மாதிரி ஒரு மரணமோ அல்லது மரணத்துக்கு சமமான விஷயங்களோ நடக்கிறது என்றால் அவர் அப்பா என்ன சொல்லுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, இது மாதிரி உயிருக்கு சேதாரம் வருகிற வகையில் காலகட்டங்கள் இருக்குது. இன்னார் இன்னார் உறவு முறைகள் கூட்டாக சேர்ந்து பயணம் செய்ய வேண்டாம், தனித்து பயணம் செய்யுங்கள், இந்தந்த காலகட்டங்களில் கவனமாக இருங்க, குலதெய்வ வழிபாடு செய்து கொள்ளுங்கள், உரிய வகையில் உங்களுக்கு பிடித்த மகான்கள் கோயில்கள் வழிபாடு செய்யுங்க, இந்த காலகட்டம் வரைக்கும் நீங்கள் மிகவும் பொறுமையாக கவனமாக இருக்க வேண்டும் என்பது அப்பா அடிக்கடி சொல்வார். இப்போ சொத்து விரயமாகுது, வீடு விரயமாகுது அப்படின்னா வீடு விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஜாதகத்தில் இருக்குது, ரொம்ப கவனமாக இருங்க, அகலக்கால் வைக்காதீங்க, இது மாதிரி தொழிலில் நஷ்டம் வரப்போகிறது, கூட்டாளிகளால் நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள், வஞ்சகத்துக்கு உள்ளாவீங்க அப்படிங்கிறது கூட அப்பா எப்படி சொல்லுவார்னா, தொழிலில் கூட்டு வச்சுருந்தீங்கன்னா யாரையும் நம்பாதீங்க, உங்களுக்கு எதிரிகள் கூடவே இருக்காங்க, மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும் என்று அப்பா எதையுமே ஒரு நெகட்டிவாக அப்படியே சொல்லாமல் அவர்கள் ஏற்றுக்கொள்கிற வகையில் இதயத்தை வருடி கொடுக்குற மாதிரி சொல்லுவாங்க. எடுத்த எடுப்பிலே வேறு மாதிரியான பலன்களை எல்லாம் அவங்க உரைக்கவே மாட்டாங்க. ஏனென்றால் நாம் என்ன சொல்கிறோமோ அது நமக்கும் நிகழ்ந்துவிடும், நடந்துவிடும், அது சோத்துல அடித்த பந்து மாதிரி நமக்கு வரும் அப்படின்னு அப்பா அடிக்கடி சொல்லிகிட்டு இருப்பார். ஜோதிடர்கள் எப்பயுமே இதமான வார்த்தைகளால், மிதமான வார்த்தைகளால் ஒரு கெடுதல் நடக்கிறதுனா நாம் அவங்களுக்கு சுட்டி காட்டணும், தொட்டு காட்டணும், அதில் ஒன்றும் மாற்றுக்கிறது இல்லை. அதையும் மிக மென்மையாக அப்பா சொல்லி கொடுப்பாங்க. அந்த வகையிலே RMS astro academy அசுப செலவுகள் அசுப நிகழ்ச்சிகள், சுப செலவுகள் சுப நிகழ்ச்சிகள் என்று கோடிட்டு.